அன்புள்ள நண்பர்களே அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நெக்ஸ்ட் இந்த சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, அது மட்டும் இல்லை புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே எனது பணிவான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் அனந்தநாதன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாம்னை நாகநாத சுவாமின்னு சொல்லி சிவன் கோயிலில் சிவாச்சாரியாராக இருக்கேன். நான் கடந்த இருபது வருஷமாக ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கேன். அந்த முறையில் நான் நிறையா இந்த மாதிரி சேனலுக்கு நம்ம ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துட்டு இருந்தேன். அதுபடி இந்த நெக்ஸ்ட்ஜென் சேனலில் இந்த மாதம் ஆனி மாதத்துக்கு எப்படி இருக்குது, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஐடியா. அதுக்கு தான் இந்த இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான மாதம். இந்த ஆனி மாதத்துல தான் சிவபெருமானுடைய ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி வரும். ஆனி திருமஞ்சனம், ஆனி மாதம் உத்தர நட்சத்திரம், அதில் வரக்கூடிய திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு நடராஜருக்கு அபிஷேகம். இது வந்து நடுவில் வரக்கூடிய இப்போ இந்த ஆனி மாதம்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் மாதமும் ஆறாம் மாதத்துல பாதியும் ஏழாம் மாதத்துல பாதியும் வரும். அதாவது இங்கிலீஷ் மாதத்துல ஜூனில் பாதியும் ஜூலையில் பாதியும் வரும். இது வந்து ரொம்ப இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு இங்கிலீஷ் வருஷம் எடுத்துக்கிட்டா கூட இது வந்து நடுவில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதம் தான் மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். பொதுவாக இந்த மாதத்துல வீடு மாறி இருப்போம். ஏன்னா வந்து குழந்தைங்களோட படிப்பு அது சம்பந்தமான விஷயங்களுக்காக வீடு வீடு மாறி இருக்கிறது, இடம் மாறி இருக்கிறது. பிள்ளைகள் வந்து அவங்களுடைய படிப்பில் அடுத்த லெவலுக்கு போகிறது. ஏன்னா சீட் கிடச்சிருக்கும், ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க, இல்லை டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ போவாங்க, இல்லாட்டினா ஸ்கூலில் சேர்ப்பாங்க, இல்லாட்டினா ப்ளஸ் டூலேருந்து காலேஜ் போவாங்க. ஸோ அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக இடமாற்றங்கள், அது அது மூலம் பெற்றோர்கள் வைக்கும் மாற்றங்கள், அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலைகளில் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் முக்கியமாக வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இதெல்லாம் வந்து பெயர்ச்சி ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மாதத்துல எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படி பார்க்குறது தான் இந்த பதிவினுடைய நோக்கமே. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பல பேருக்கும் பல மாற்றங்கள் நடந்திருக்கும். பல பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் விளக்கமாக பார்க்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய். அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி, இது காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இது பாக்யஸ்தானம். இந்த ராசி முக்கியமான ஒரு ராசி. ஏன்னா அந்த ராசியில் எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ அடைகிறது இல்லை.
இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு மூலம், பூராடம், உத்திரம், ஒன்னாம் பாதம் இதெல்லாம் இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால குருவுக்கும் கேதுவுக்கும் உள்ள தன்மைகள், அது குருவுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள தன்மைகள், குருவுக்கும் சூரியனுக்கும் உள்ள தன்மைகள், அதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசிக்கு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். பொதுவாக அந்த ராசிக்காரங்க வந்து ஆலயத்தில் பூஜை பண்ணுறவங்க, ஜோதிடம் ஜாதகம் பார்க்குறவங்க, கோர்ட்டில் இருக்கிறவங்க, ஜட்ஜஸாக இருக்கிறவங்க, ஒரு நிறுவனத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, எல்லாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள், அந்த பேராசிரியர்களை கூட வந்து பிரின்சிபால், டீன் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க, இதெல்லாம் முக்கியமாக இந்த தனுராசியில் இருப்பாங்க. இந்த தனுராசிக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் தான் தொழிற்தானாதிபதி அப்படின்றதுனால பொதுவாக இவங்களுக்கு ஒரே வேலை பார்க்க பிடிக்காது. வேலைகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடித்தவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து பயணம் ரொம்ப பிடிக்கும். ஒரே வேலையில தொடர்ந்து இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் எந்த வேலை செஞ்சாலும் அதை முழுமையாக செஞ்சிருவாங்க, அதை வந்து கரெக்டாக செஞ்சிருவாங்க. இவங்களுக்கு பிடிக்காதுன்றது செப்பரேட் இஷ்யூ. ஆனால் அந்த அந்த விஷயத்தை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க செய்ய முடியும் உங்களால். ஏன்னா அவங்களுக்கு வந்து சிம்பிளே பார்த்தீங்கன்னா வில்லு அவங்க எய்ம் அதை வச்சு கரெக்டாக செஞ்சிருவாங்க. இவங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசிக்காரங்க வந்து பொதுவாக நான் சொன்ன மாதிரி வக்கீல், அந்த மாதிரி ஜோதிடம் ஜாதகம், இந்த மாதிரி வந்து ஆடிட்டிங்ஸ், ப்ரொஃபஷனல் ஸ்டடீஸ் இதாக இருந்தாலும் இவங்க படிக்கிறதுக்கு மிக மிக நல்லதாக இருக்கும். நிச்சயமாக நல்ல முறையில் படிப்பாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்கும் தலைமை பொறுப்பில் வரதுக்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த காலம் எப்படி இருக்குன்னா, குரு பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால உங்கள் ராசியாதிபதி பாதக ஸ்தானத்துல இருந்து, பாதகாதிபதி கிடையாது, ஆனால் பாதக ஸ்தானத்துல இருந்து உங்களை பார்க்கிறார். அதனால வந்து உங்களுக்கு வேலைகளில் மிக உயர்ந்த நிலைகள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக நிறைய அவங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி நாலு இருக்கார். அதனால பொருளாதார ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதாவது வீட்டிலேருந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால வந்து புதுசாக முதலீடுகள் பண்ணுறதுக்கோ இல்லை ஏற்கனவே பண்ண முதலீடுகள்லேருந்து லாபங்கள் வர்றதுக்கோ நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை விட இந்த காலகட்டத்தில் நீங்கள் அது மாதிரி பிஸ்னஸில் பண்ணீங்கன்னா உங்கள் பார்ட்னர்ஸ், புது பார்ட்னர்ஸ் கிடைச்சி பிஸ்னஸை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு இது மாதிரிலாம் நிறையா சான்சஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்குது.
இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கூடி வரும். திருமண குடும்பத்தில் ஏற்கனவே அந்த பிரச்சனையை விலகி குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தில் எல்லாமே சுமூகமாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் அது விலகி இப்போ திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லை கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணால் அந்த கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல்நிலையை பொறுத்தவரை முன்னைக்கு இப்போ உற்சாகமாக இருக்கும். எந்த போலும் அடிக்கடி சின்ன சின்ன தொந்தரவுகள் உடம்பு கொடுத்துட்டே இருக்கும். சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, பிபி இருக்கிறவங்க உடம்பை பார்த்துங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு அப்படின்றதுனால நீங்கள் பொதுவாக வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை ரெகுலராக போய் வணங்கிட்டு வந்து ஒரு கொண்டைங்களை சுண்டல் போட்டு நாலு பேர் கொடுக்கறது, ரெட்டோ பூமாலை வாங்கி சுவாமியை அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, நெய் விளக்கு ஏற்றுறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கை மிக நல்லா இருக்கும். இந்த ஆணி மாதம் உங்கள் எல்லாருக்கும் மிக நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.